Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமையியல் இந்தியாவின் சர்வதேச உறவுகளில் முக்கியமான 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் மதிப்பெண் 50. முதல் நம்ம 2 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 15 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 30 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேள்வியும் ஒரு முறை இரண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் விடைகள். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். கேள்வி மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்துக்கு நம்ம முன்னாடியே ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 5 மதிப்பெண் வினாக்கள் 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 20 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேத்துக்கு தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம் ஆல் சப்ஜெக்ட் கூடிய வீடியோஸ். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸாமெலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் வந்து கம்பல்சரியில் கேட்பாங்க. நம்ம சேனலில் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் கூட வினாக்களுடன் மற்றும் விடையுடன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.